இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் இப்போ கரண்ட்டில் 25 பகுதி இருக்குது. இதில் முதல் 2 பகுதியை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இந்த வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் மூன்றாவது பகுதியை பார்க்க போகிறோம். மூன்றாவது பகுதியில் அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றாவது பகுதியை இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் சட்டப்பிரிவுகள் 12 to 35 வரை இருக்குங்க. அடிப்படை உரிமை அப்படிங்கிறது எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்குங்க. ஜவஹர்லால் நேரு வந்து குறிக்கோள் தீர்மானம்னு ஒன்று கொண்டு வந்திருப்பார். அந்த குறிக்கோள் தீர்மானத்தில் 5வது பிரிவில் இருக்கிறத எடுத்து தான் இன்றைக்கி அடிப்படை உரிமையாக நம்ம வச்சுருக்கோம். அடிப்படை உரிமைகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தால் கூட இந்த உரிமைகளை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. அடிப்படை உரிமை ஒன்ஸ் கான்ஸ்டியூஷனில் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை எந்த அரசாங்கத்தாலையும் சுருக்கவோ நீக்கவோ முடியாது. அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது இயற்கையான உரிமைகள். இந்த உரிமைகள் சட்ட ஒப்புதலை பெற்றவை, சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட உரிமைகள். இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் எத்தனை இருக்குன்னா ஆரம்பத்தில் 7 இருந்ததுங்க. கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்ட பொழுது 7 அடிப்படை உரிமை இருந்தது. இப்போ 6 அடிப்படை உரிமை தான் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை, 7வது சொத்துரிமை. சொத்துரிமையை இப்போ நீக்கம் பண்ணிட்டாங்க. இந்த 7 உரிமைகளையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே போவோம். முதல் உரிமை சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமைனா எல்லாருமே சமமாக இருக்கணும், எல்லாரும் சமந்தான் அப்படிங்கிறது தான் சமத்துவ உரிமை. இதில் சட்டப்பிரிவு 14 to 18 வரை இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 5 பிரிவுகள் உள்ள இருக்குது. 14, 15, 16, 17, 18, 5 சட்டப்பிரிவுகள் சமத்துவ உரிமைக்குள்ளே வருது. அது என்னென்னு பார்ப்போம். சட்டப்பிரிவு 14, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்துக்கு முன்னால் எல்லாரும் சமம் அப்படிங்கிறது 14. சட்டப்பிரிவு 15 பாருங்க. மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் யாரையுமே பாகுபடுத்தக்கூடாது. பாகுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது 15வது சட்டப்பிரிவு. 16வது சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, பொது வேலை வாய்ப்புகளில் கவர்மெண்ட்டுடைய செக்டாரில் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. இதை பேஸ் பண்ணி தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ்ட்டும் ப்ளஸ் வந்து மாற்றுத்திறனாளிகள் எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறாங்க, இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க இல்லையா? அது எதுக்கு கீழே வருதுன்னா சட்டப்பிரிவு 16க்கு கீழே வருது. சட்டப்பிரிவு 17 தீண்டாமையை ஒழித்தல். தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 17. சட்டப்பிரிவு 18 இராணுவத்தில் கொடுக்குற பட்டங்கள், கல்வியில் கொடுக்குற பட்டங்கள். இந்த 2 பட்டங்களை தவிர மற்ற பட்டங்கள் இந்தியாவில் நீக்கம் செய்யப்பட்டது. வேறு எந்த பட்டமுமே இல்லை. இரண்டாவது அடிப்படை உரிமை என்னென்னா சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமையில் என்னென்ன சட்டப்பிரிவுகள் வருது அப்படின்னா 19 to 22 வருதுங்க. கிட்டத்தட்ட 5 பிரிவுகள் இருக்குது. 19, 20, 21, 21A அப்படின்னு ஒன்று சேர்த்துருக்காங்க, 22, 5 பிரிவுகள் இருக்குது. இதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது 19. 19 என்ன சொல்லுதுன்னா சுதந்திர உரிமைகளை பற்றி பேசுதுங்க. ஒருத்தர் எப்படியெல்லாம் சுதந்திரமாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியதான் சட்டப்பிரிவு 19.
சட்டப்பிரிவு 19 சொல்லப்பட்டிருக்கிற சுதந்திர உரிமைகளை பார்ப்போம். பேச்சுரிமையை சொல்லியிருக்காங்க. பேச்சுரிமை அப்படிங்கிறது நம்ம எதை வேணால் பேசலாம், எதை பற்றி வேணால் பேசலாம், ஆனால் அடுத்தவர்களை பாதிக்காத வகையில் பேசணும். கருத்து தெரிவிக்கும் உரிமை, அரசாங்கம் செய்கிற நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை பற்றி நம்ம ஒப்பீனியனை தாராளமாக வெளிப்படுத்தலாம். அமைதியான முறையில் கூட்டம் கூடலாம், கூட்டம் கூடி நம்ம அங்கே வந்து மக்களுடைய எதிர்ப்பை காட்டலாம். சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, சங்கங்களை அமைக்கலாம், அமைப்புகளை தொடங்கலாம். இந்திய நாட்டிற்குள்ள விரும்பிய இடத்தில் நம்ம போகலாம், விரும்பிய இடத்துல வசிக்கலாம், நமக்கு அந்த உரிமை இருக்குது. விரும்பிய தொழிலை நம்ம செய்யலாம், நமக்கு என்ன விருப்பமான தொழிலாக இருக்கோ அதை தாராளமாக பண்ணலாம். இதெல்லாம் சட்டப்பிரிவு 19 கீழ் சொல்லப்பட்டிருக்கிற சுதந்திர உரிமைகள், நம்ம சுதந்திரமாக இருக்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கிற உரிமைகள். சட்டப்பிரிவு 20 என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமைகள், அவங்களுக்கான பாதுகாப்புகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் மேலே நம்ம குற்றம் சுமத்திட்டோம் அப்படின்னா அவரை இம்மீடியட்டாக கைது பண்ணி சிறையில் அடைச்சிடலாமான்னா அடைக்க முடியாது. அவருக்குன்னு சில உரிமைகள் இருக்குது. அவர் நான் பண்ணவே இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண சான்ஸ் கொடுக்கணும். அவரை தீர விசாரிச்சுட்டு அவர் தரப்பு நியாயத்தையும் கேட்டுட்டு தான் அவர் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 20ங்க. 20 குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை. சட்டப்பிரிவு 21 தனிநபர் சுதந்திரத்தை பற்றி பேசுதுங்க. அதாவது வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை பற்றி பேசுது. ஒருத்தர் தனிப்பட்ட வகையில் அவர் சுதந்திரமாக செயல்படலாம், அவர் வாழும் உரிமை அவருக்கு இருக்குது. அதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 21. சட்டப்பிரிவு 21A இது தொடக்க கல்வியை பற்றி பேசுதுங்க. தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டிருக்கு. இதை இப்போ தான் சேர்த்துனாங்க. 2002 86வது சட்ட திருத்தம் அப்படிங்கிற சட்ட திருத்தத்தை போட்டாங்க. அந்த சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சட்டப்பிரிவு 45ன்னு இருக்குங்க. அதை பற்றி நம்ம பகுதி கிட்டத்தட்ட 4ல் பார்ப்போம். அங்கே இருக்கிற 45வது சட்டப்பிரிவை திருத்தி அதுலேருந்து ஒன்றை கொண்டாந்து 21A சேர்த்துட்டாங்க. 21A வந்து தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2009 RTE அப்படிங்கிற ஒரு சட்டம் போட்டாங்க. அதாவது இலவச கட்டாய கல்வி சட்டம் அப்படிங்கிற சட்டம் போட்டாங்க. அந்த சட்டத்தை எதுக்கு போட்டாங்கன்னா, 21A சொன்னாங்க பார்த்தீங்களா, தொடக்க கல்வி என்பது அடிப்படை உரிமைன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதை அமுல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சட்டத்தை போட்டாங்க. அடுத்து சட்டப்பிரிவு 22. 22 என்ன சொல்லுதுன்னா, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எதிரான பாதுகாப்பு உரிமை, தடுப்பு காவலை வைக்கக்கூடாது, அதுக்கான ஒரு உரிமை தான் 22வது சட்டப்பிரிவு. அடுத்து மூன்றாவது அடிப்படை உரிமை, இது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இதில் 2 பிரிவு இருக்குதுங்க. சட்டப்பிரிவு 23, 24, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம், TNPSCயில் கேட்டுகிட்டே இருக்காங்க. சட்டப்பிரிவு 23 இது கட்டாய வேலை வாங்கக்கூடாது, கொத்தடிமை முறை கூடாது, மனிதத்தன்மையற்ற வியாபாரம், அதாவது மனித வியாபாரம் கூடாது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது 23வது பிரிவு. நல்லா கவனிங்க, கட்டாய வேலை கூடாது, கொத்தடிமை முறை கூடாது, மனிதத்தன்மையற்ற வியாபாரம் கூடாது அப்படி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு 23.
சட்டப்பிரிவு 24 குழந்தை தொழிலாளர் முறை தடுப்பு பற்றி சொல்லுதுங்க. தொழிற்சாலைகள் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது 24 சட்டப்பிரிவு. இந்த 23, 24 ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுலேயும் குறிப்பாக 23வது பிரிவு வந்து பெண்களை வந்து வியாபாரமாக மாற்றக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் சொல்லும். பெண்கள் கட்டாய வேலை தடை, கொத்தடிமை முறை தடை, மனிதத்தன்மையற்ற வியாபாரம் தடையெல்லாம் வந்து 23. 24 சிறப்பாக குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவு. நான்காவது அடிப்படை உரிமை சமய சார்பற்ற உரிமை. அதாவது சமயம் சார்ந்த உரிமை, சமயம் சார்பற்ற உரிமை. இதில் சட்டப்பிரிவுகள் 25 to 28 இருக்குதுங்க. 25, 26, 27, 28 4 பிரிவு இருக்குதுங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பிரிவு 25 என்ன சொல்லுதுன்னா, எந்த மதத்தை ஒருத்தர் பின்பற்றலாம், எந்த மதத்தை வேணால் பின்பற்றலாம், பரப்பலாம், அவருக்கு உரிமை இருக்குது. இது 25வது சட்டப்பிரிவு. சட்டப்பிரிவு 26 என்ன சொல்லுதுன்னா, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மடம் கட்டியிருப்பாங்க, மசூதி கட்டியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது தேவாலயம் கட்டியிருக்கலாம். அதில் அவங்க கட்டுமான இது பண்ணுறது, அதில் வந்து வர்ற பணத்தெல்லாம் ஃபண்டை வந்து மேலாண்மை பண்ணுறது எல்லாமே வந்து அவங்க இஷ்டம் போல் பண்ணிக்கலாம். அதில் அரசாங்கம் தலையிடாது. இதுதான் 26வது சட்டப்பிரிவு. சட்டப்பிரிவு 27 என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கும் வரி செலுத்துவதற்கும் எதிரான சுதந்திரம். அதாவது இந்த மதம் நிறுவனங்களுக்கு வந்து பணம் வருது இல்லைங்களா, அந்த பணத்துக்கு அவங்க டேக்ஸ் கட்ட தேவையில்ல. இப்போ கோயில் உண்டியில் போடுறோம், இல்லை தேவாலயத்தில் ஏதாவது அமௌண்ட் கொடுக்குறோம், நன்கொடை கொடுக்குறோம்னா அதற்கு அவங்க டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை. அதற்கான சட்டப்பிரிவு 27. சட்டப்பிரிவு 28 என்ன அப்படின்னா, மதம் சார்ந்த கல்வி நிறுவனமாக இருந்தால், மதம் சார்ந்த கல்வி நிறுவனமாக இருந்தால் அதில் ஏதாவது வழிபாடு நடக்குது, இல்லை ஏதாவது அறிவுரை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நமக்கு விருப்பமாக இருந்தால் கலந்துக்கலாம், விருப்பம் இல்லைன்னா கலந்துக்க தேவையில்லை அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது 28வது சட்டப்பிரிவு. அடுத்து ஐந்தாவது அடிப்படை உரிமை கல்வி கலாச்சார உரிமை. இது யாருக்கு பொருந்தும்னா சிறுபான்மையினருக்கு தான் பொருந்தும். இதில் 2 சட்டப்பிரிவு இருக்குது. சட்டப்பிரிவு 29, 30 இந்த ரெண்டும் யாருக்கு பொருந்தும்? சிறுபான்மையினருக்கு பொருந்தும். 29வது சட்டப்பிரிவை பாருங்கள். இது என்ன சொல்லுதுன்னா, சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி, கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், பாதுகாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படி சொல்லக்கூடியது 29. 30 என்னன்னா, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி அதை நடத்தலாம். சிறுபான்மையினர் என்ன பண்ணலாம்? கல்வி நிறுவனங்களை உருவாக்கி அதை நடத்தலாம், அதற்கு முழு உரிமை உண்டு. அடுத்தது ஆறாவது அடிப்படை உரிமை. ஆனால் இப்போ இல்லை, இது முன்னாடி சொத்துரிமை அப்படிங்கிறது அடிப்படை உரிமையாக இருந்தது, இதை நீக்கம் பண்ணிட்டாங்க. சொத்துரிமை எங்கே இருந்ததுன்னா பிரிவு 31 இருந்ததுங்க. சொத்து வச்சுருந்தா அது அடிப்படை உரிமையாக இருந்தது. அதை இப்போ என்ன பண்ணிட்டாங்க? நீக்கம் பண்ணிட்டாங்க. எப்போ நீக்கம் பண்ணாங்கன்னா 1978 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணாங்க. அந்த திருத்தத்தில் 31 அப்படிங்கிற பிரிவில் இருந்த சொத்துரிமையை அப்படியே தூக்கிட்டு போய் பகுதி 12ல் 300A அப்படின்னு ஒரு உட்பிரிவை உருவாக்கி அதை சட்ட உரிமையாக வச்சுட்டாங்க. இப்போ சொத்துரிமை அப்படிங்கிறது சட்ட உரிமை, சட்டப்படி நமக்கு உரிமை இருக்குது. பட் அது அடிப்படை உரிமையான்னு கேட்டால் அடிப்படை உரிமை கிடையாது.
ஏழாவது அடிப்படை உரிமை அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதில் ஒரே ஒரு பிரிவு தான் இருக்குதுங்க, பிரிவு 32. இது என்ன சொல்லுது அப்படின்னா, தனிப்பட்ட ஒரு நபருடைய அடிப்படை உரிமைகளை யாராவது பாதிக்கிறாங்க அல்லது பாதிக்கப்படும் பொழுதோ அவர் என்ன பண்ணலாம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவருடைய உரிமையை மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதில் ஒரே ஒரு பிரிவு தான் இருக்குது, பிரிவு 32. அடிப்படை உரிமைகளை எப்படி மீட்டெடுக்கிறது அப்படின்னா, அந்த நபர் உச்ச நீதிமன்றத்திலேயோ அல்லது உயர் நீதிமன்றத்திலேயோ போய் வழக்கு தொடுக்கலாம். அந்த வழக்கின் அடிப்படையில் இந்த இரண்டு நீதிமன்றங்கள் மட்டும், உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்றம், இந்த ரெண்டு மட்டும் என்ன பண்ணும்னா 5 வகையான நீதி பேராணைகளை வெளியிடுவாங்க. 5 வகையான நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க. அந்த பேராணைகளை வெளியிடுவாங்க. அந்த பேராணைகள் அடிப்படையில் அவங்களுக்குரிய நீதி வழங்கப்படும். இந்த 5 விதமான நீதி பேராணைகளை வெளியிடுறதுனால உச்ச நீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுது. சார், உயர்நீதிமன்றமும் 5 விதமான நீதி பேரணை வெளியிடுது இல்லை, அப்போ அதுவும் பாதுகாவலன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதாவது உயர்நீதிமன்றத்தில் நம்ம ஒரு வழக்கு தொடுக்கிறோம், அந்த வழக்கில் தீர்ப்பு வருது, அது நமக்கு திருப்தியாக இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போவோம். அவங்க தான் கடைசியான நீதி அமைப்பு. ஸோ அதனால தான் உச்ச நீதிமன்றத்தை இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 32. இந்த 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் ஆன்மா. இந்திய அரசியலமைப்புடைய இதயமே இங்கே தான் இருக்குது, ஆன்மாவே இங்கே தான் இருக்குன்னு சொல்லி டாக்டர் PR Ambedkar அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் 5 வகையான நீதி பேரணைகளை போடுவாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை நம்ம ஜஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்குவோம். ஆட்கொணர்வு நீதி பேராணை, இதை ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ் வார்த்தையும் பார்த்துக்கோங்க, ஏன்னா இங்கிலீஷ் வார்த்தையை கொடுத்தும் கேட்குறாங்க. ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னா ஹேபியஸ் கார்பஸ்ன்னு அர்த்தம். இது எதுக்கு போடுவாங்க அப்படின்னா, சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தரை கைது பண்ணக்கூடாது. அதாவது ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க, அவரை எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியல, அவர் எப்படி இருக்காருன்னு தெரியல, அவரை கொண்டாந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்துங்க அப்படிங்கிறதுக்காக போடக்கூடியதான் இந்த ஹேபியஸ் கார்பஸ். கட்டளையுறுத்தும் நீதி பேரணை, மேண்டமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எதுக்கு போடுவாங்க அப்படின்னா, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ ஒன்று செஞ்சு தர மாட்டேன்றாங்க. ஒருத்தர் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ ஒன்று கேட்குறாரு, எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. டிபார்ட்மெண்ட்டில் முடியாதுப்பா, நாங்கள்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மனுதாரர் என்ன பண்ணுவார்னா, அவர் போய் சட்ட உதவியோட ஒரு கோர்ட்டில் வந்து வழக்கு போட்டு, இந்த மாதிரி நான் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டேன் பண்ணி தர மாட்டேன்றாங்க அப்படின்னு அவர் வழக்கு போட்டார்னா, அந்த வழக்கை நீதிமன்றம் விசாரணை பண்ணிவிட்டு அதன் அடிப்படையில் மேண்டாமஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்டரை போடும். அந்த ஆர்டரை போட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஆர்டர் போடும். அதன் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அவருக்கு தேவையானதை பண்ணி கொடுப்பாங்க. தடையுறுத்தும் நீதி பேரணை, பிரஹிபிசன். இது என்ன அப்படின்னா, ஒரு கீழ் நீதிமன்றம் இருக்குது, அந்த நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்துக்குள்ளே தான் அது செயல்படணும். ஆனால் அதை தாண்டி செயல்படுது. அதாவது இது வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் மாதிரி செயல்படுது அப்படின்னா அதனுடைய அந்த செயல்பாட்டை தடுக்கிறதுக்காக போடப்படுறது தான் தடையுறுத்தும் நீதி பேரணை. இதை தாண்டி நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்டர் போடுறது தான் இந்த ப்ரொஹிபிஷன்.
ஆவண கேட்பு பேராணை செர்சியோரரி. இது என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றம் ஆவணங்களை கேட்குங்க. அதாவது எந்த எவிடன்ஸ் அடிப்படையில் நீங்கள் இது ஒரு மேலே ஒரு வழக்கு பதிஞ்சீங்க, இல்லை எந்த எவிடன்ஸ் அடிப்படையில் நீங்கள் இதை பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் கேட்பாங்க பார்த்தீங்களா. அப்படி எவிடன்ஸை யார்கிட்ட கேட்கலாம்? அதாவது கீழ் நீதிமன்றத்திட்ட கேட்கலாம், அல்லது உரிய அலுவலர்கிட்டருந்து கேட்கலாம். இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒன்று பண்ணிட்டாரு, எதன் அடிப்படையில் நீங்கள் பண்ணீங்க, உங்கள்கிட்ட ஜிஓ இருக்கா, ஏதாவது இருக்கா, கொண்டாங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, எவிடன்ஸ் கேட்பாங்களா. அதுதான் இது ஆவண கேட்பு பேராணை. வந்து உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் பிறப்பிக்கக்கூடிய ஒரு ஆவணங்களை கேட்கும் ஒரு பேராணை. தகுதி முறை வினவும் நீதி பேராணை, குவாரண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னதுக்குன்னா, சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தர் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்குள்ளே நுழையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஆணை போடப்படுதுங்க. இப்போ ஒருத்தர் ஒரு போஸ்டிங்க்கு செலக்ட் பண்ணப்பட்டிருக்காரு, அவர் சட்டப்படி முறையாக தேர்வு செய்யப்பட்டு அந்த பதவிக்கு வந்திருக்காரா, இல்லை வேறு ஏதாவது வழியில் உள்ளே வந்திருக்காரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக போடக்கூடியதான் இந்த தகுதி முறை வினவும் நீதி பேராணை. அடிப்படை உரிமைகளை பொறுத்த வரைக்கும் அதில் 2 கேட்டகரி இருக்குங்க. அடிப்படை உரிமைகளை சிலவற்றை நிப்பாட்ட முடியும், சிலவற்றை நிப்பாட்டவே முடியாது. இதை பற்றி நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. 352 அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், தேசிய அவசர நிலை. தேசிய அவசர நிலை போடப்படும் பொழுது சட்டப்பிரிவு 19 தாமாகவே நிறுத்தப்படும். சட்டப்பிரிவு 19 தன்னப்பாலே நின்றும். அதில் என்ன சொல்லியிருந்தாங்க? சுதந்திர உரிமையை பற்றி சொல்லியிருந்தாங்க இல்லையா? நம்ம எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம், எங்கே வேணால் வசிக்கலாம், எந்த தொழில் வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பேசலாம். அது எல்லாமே நிப்பாட்டப்படும். எப்போ? 352 தேசிய அவசர நிலை போடும் பொழுது நிப்பாட்டப்படும். நிறுத்த இயலாத அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்த்தா சட்டப்பிரிவு 20, 21 இந்த ரெண்டையும் நிறுத்தவே முடியாதுங்க. இதை நம்ம எந்த தேசிய நெருக்கடி போட்டாலும் சரி, இல்லை மாநில நெருக்கடி போட்டாலும் சரி, இந்த இரண்டு சட்டப்பிரிவுகள் சட்டப்பிரிவு 20, 21 நிப்பாட்டவே முடியாது. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் மட்டும் புக்கில் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் பார்த்துருவோம். இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறவை முழுமையானவை அல்ல. நாட்டின் பாதுகாப்பு தேவையை கருத்தில் கொண்டு தேவையான நேரத்தில் உகந்த தடைகள் விதிக்கப்படலாம். இந்த வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 4 பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முந்தைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்குது. பார்த்து கிளிக் பண்ணி நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க.